திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 257. திருஆலவாய்க் காண்டம் வலை வீசின படலம் பகுதி 04. மீனவர் கூட்டத் தலைவரும் தலைவியும் எம்பெருமாட்டியை மிகுந்த அன்போடு வளர்க்கின்றார்கள். புலால் நாற்றம் வீசும் மீன்களை விற்று வந்த பொருளைக் கொண்டு வாங்கிய தங்க ஆபரணங்களை எம்பெருமாட்டிக்கு அணிவிக்கின்றனர். அதோடு முத்தும் பாசியும் இவைகளால் அமைக்கப்பட்ட கோவை, இவற்றின் இடையிடையே ரத்தினங்களை அமைத்து அப்படி கோவை செய்து விளங்கும் மாலைகளையும் அணிவிக்கின்றனர். அக்ஷமாலைகளையும் தமது குடிப்பிறப்பினுக்கு பொருந்தும்படி எல்லையில்லாத பேரழகுக்கு ஓர் அழகு செய்வது போல எம்பெருமாட்டிக்கு அணிவித்து மகிழ்கின்றனர். எம்பெருமாட்டி அங்கே மீனவச் சிறு பெண் பிள்ளையாக கடற்கரையிலே விளையாடுகின்றாள். கோவை கனி போல சிவந்த வாயை உடைய மீனவச் சிறுமியர்கள் கூட்டத்தோடு கடற்கரைக்குச் சென்று விளையாடுகின்றாள் எம் அன்னை. சிறு வீடு கட்டி விளையாடுகின்றாள், கோலி விளையாடுகின்றாள். முத்தங்களை கொளித்தும் தாழையும் குங்கும மரங்களும் சூழ்ந்த இளஞ்சோலைகளிலே இருக்கின்ற பொலிவு வாய்ந்த வாசம் மிக்க மலர்களை கொய்து கொண்டு வந்து விளையாடுகின்றாள். மேகம் போல கருநிறம் வாய்ந்த கடலிலே நீராடி விளையாடுகின்றாள் அன்னை. சிறிது சிறிதாக வளர்ந்து வருகின்றாள் அன்னை. அதோடு சிவபெருமான் மேல் வைத்த அன்பும் அன்னையோடு சேர்ந்து வளர்ந்து வருகின்றது. சிவபெருமான் தாமே வந்து திருக்கல்யாணம் செய்வேன் என்று அருளினாரே, அந்த நேரம் இப்பொழுது நெருங்கி வருகின்றது. அதற்கு ஏற்றவாறு சிவபெருமானிடத்திலே ஆசை மேலிட்டு விளங்கும் அன்பு வளர்ந்து வளர்ந்து வர எம்பெருமாட்டியும் வளர்ந்து வருகின்றாள். நாள்தோறும் எல்லா உயிர்களையும் காத்து வளர்க்கும் பிராட்டியார் இப்படி வளர்ந்து வருகின்றார். அதே நேரம் திரு ஆலவாய் உடைய சோமசுந்தர கடவுள் கட்டளையிட்ட அந்த ஆணையின்படியே நந்தியம்பெருமானானவர் சுறாமீன் வடிவமாக கடலுக்குச் சென்று அருளுகின்றார். நந்தியம்பெருமானார் சிவசாரூபம் பெற்றவர். ஜட்டாமகுடமும் அதிலே பிறையும் திருக்கரங்கள் நான்கும் வாய்ந்த திருவுருவத்தை உடைய திருநந்தி தேவர் ஒரு சுறாமீனாக வடிவம் கொண்டு கடலிலே சென்று சேருகின்றார். வேல் ஏந்திய முருகக் கடவுள் கடலில் வீசிய புஸ்தகங்கள், யானை முகக் கடவுள் கடலிலே எடுத்து எறிந்த புஸ்தகங்கள், இவைகளையெல்லாம் திருநந்தியம் பெருமான் தற்பொழுது மகர மீனாகி தமது தலையின் மேலே அடக்கி வைத்துக்கொண்டு சுறாமீனாகச் சென்ற அந்த கடலை கலக்குகின்றார் திருநந்தியம்பெருமான். முன்பு விளாங்கனி வீழும்படி கன்றினை வீசிய திருமால் அரிதற்கரிய திருவடியை மனத்திலே இருத்தினார் திருநந்தி தேவர். பாற்கடலிலே நிலை பெற்று கலக்கிய மந்தரகிரியைப் போல இந்த கடலை கலக்குகின்றார் திருநந்தியம் பெருமான் ஒரு சுறாமீன் வடிவம் கொண்டு. எப்படியெல்லாம் அந்த கடலை கலக்குகின்றார் என்றால், படகுகளை நெருங்கி மோதுவார். சுறாமீன் வடிவம் எடுத்தவர் படகுகளை நெருங்கி மோதுவார். படகுகள் பிளவுபடும்படி விரைவாகச் சென்று தாக்குவார். சரக்குகளை ஏற்றிச் செல்லும் கப்பல்களை கவிழ்த்து குப்புற கவிழ்த்து அதன்மேல் பாய்வார். கோபித்து தன்மேல் வருகின்ற பல சுறாமீன்களையெல்லாம் துரத்தி துண்டிப்பார். தமது கொம்பினால் கோர்த்து மற்ற மீன்களையெல்லாம் திசைதோறும் ஓடச் செய்வார். பகைவரது திரிபுரங்களை புன்னகையால் சாம்பலாகச் செய்த சிவபெருமானது கட்டளையினாலே தமது சதுர்புஜங்களோடு கூடிய திருவுருவத்தை மறைத்து நின்ற திருநந்தி தேவராகிய அந்த சுறாமீன் அலைகளை உடைய கடல் நீரை கலக்குவதாலும் மந்தரமலையைப் போன்று விளங்குகின்றார். இதிலே மந்தரகிரியையும் திருநந்தியம்பெருமானையும் ஒப்பிட்டு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். மந்தரமலை கடலை கலக்கியது. இங்கே நந்தியம்பெருமான் சுறாமீனாக இருந்து கடலை கலக்குகின்றார். மந்தரமலையின் மேலே முனிவர்கள் எல்லோரும் ஆகமங்களை ஓதிக்கொண்டு இருப்பார்கள். இந்த சுறாமீனாக இருக்கின்ற நந்தியம்பெருமானும் தனது தலை மீது முருகப்பெருமானாலும் விநாயக கடவுளாலும் எரியப்பட்ட வேத ஆகமங்களை தமது தலையிலே சுமந்து கொண்டு இருக்கின்றார். அந்த மந்தரமலை பாற்கடலை கடைய துணையாக இருந்து தேவர்களுக்கு அமுதத்தை தந்தது. நந்தியம்பெருமான் தருகின்ற அமுதம் என்பது அது ஆகம உண்மை. திருநந்தியம்பெருமானே குரு மரபுக்கெல்லாம் முதல் குருவாக இருந்து ஆகமங்கள் இந்த மண்ணுலகிலே வருவதற்கு காரணமாக அமைந்தவர். ஆகமத்தின் பயன் என்பது ஒரு அமுதம் என்பது நரை திரை மூப்பு இவற்றையெல்லாம் மாற்றி பெரும் போகம் தருவது போல, ஆகமத்தின் பயன் என்பது மும்மலங்களையும் மாற்றி அழியாத சிவபோகத்தை தருவது. அப்படிப்பட்ட ஆகமங்களை நமக்கு அருளிச் செய்தவர் திருநந்தியம் பெருமான். எனவே இந்த வகை ஒற்றுமையினால் திருநந்தியம் பெருமானும் மந்தரகிரியும் ஒப்பிடப்பட்டு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நல்ல நயமாக இந்த திருப்பாடலை அமைக்கின்றார். இந்த சுறாமீனானது மிகத் தாவி எழுந்து உயரே எழுந்து மேகங்களின் கருச்சிதையும்படி பாயும். முள்வாய்ந்த தம் நீண்ட கொம்பை உடைய இந்த மகரமீன் முத்துக்களை கொளிக்கும் நீர்மயமாகிய அலையின் வழியே சென்று மீனவர்களின் சேரிகளையெல்லாம் பாழ்படுத்தும். மீனவர்களின் மரக்கலங்களையெல்லாம் தாக்கி அழிக்கும்.
இவ்வாறு பல கலகங்களை இந்த சுறாமீன் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த நெய்தல் நில தலைவன் இது எப்படிப்பட்டது எனவும் இதனை நாம் எப்படி பிடிப்பது என்றும் நினைத்து தம் உறவினர்களோடு சூழ்ந்து பெரிய வலைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு படகினை எடுத்துக்கொண்டு கடலிலே செல்கின்றார். இந்த வலைக்கயிற்றை அந்த சுறாமீன் மீது வீசுகின்றார். அந்த மகர மீனானது படகைச் சூழ்ந்து வாய் பிளந்து தனது வக்கிரதந்தத்தால் அப்படகு சிதையும்படி அதன் மேல் பாய்ந்தது. படகை இந்த சுறாமீன் உடைத்து விடவே ஒரு தோணி மேல் பாய்ந்து ஏறி வலை வீசுகின்றார் நெய்தல் நில தலைவன். அந்த தோணியையும் இது பிளவுபடும்படி தெரித்துச் சிதைத்தது. வினைவசத்தால் உயிர்கள் எப்படி வெவ்வேறு உடம்புகளில் சென்று உழலுமோ அந்த உயிரைப் போல இந்த நெய்தல் நிலத் தலைவனும் பல்வேறு விதமாக உழன்று திரிகின்றான். மகர மீனானது முன்னே நின்று வலை வீசினால் பின்னே பொருந்த எழுந்து தோன்றும். பின்னர் பின்னே நின்று வலை வீசினால் முன்னே பொருந்த தலை நிமிர்ந்து எழுந்து நிற்கும். வலது பக்கம் பிடிக்கும் சூழ்ச்சி கருதி வீசினால் அது இடது பக்கம் கோபித்து எழுந்து தோன்றும். இடது பக்கம் வலையை வீசினால் அது வலது பக்கம் எழுந்து தோன்றும். நாம் வீசிய வலையில் இந்த மீன் அகப்பட்டு விட்டது என்று கருதி மனம் மகிழ்ந்தால் இழுப்பவனுடைய மனம் சுழலும்படி வலையிலிருந்து வழுவி தப்பிச் சென்றுவிடும். ஏவல் மக்களோடு இவ்வகையாக இந்த மகர மீனை பிடிப்பதற்கு எவ்வளவு முயன்றும் அந்த மகர மீன் அகப்படவே இல்லை. எனவே நெய்தல் நிலத் தலைவர் மிகவும் கவலை கொண்டார். இந்த மகர மீனை எப்படி கட்டுப்படுத்துவது, தன் மீனவ மக்களை எவ்வாறு காப்பாற்றுவது என்று மீனவ தலைவன் பெரும் கவலையிலே துன்பத்திலே ஆழ்ந்தார். சங்குகள் ஒலிக்கும் தண்ணிய கடல் துறை மிக்க நாட்டை உடைய அந்த மீனவர் தலைவன் பரதவ குலபதி நன்கு முடிவு செய்து ஒரு அறிவிப்பு வெளியிடுகின்றார். இந்த சுறாமீனை வந்து பிடித்து அதனை கட்டுப்படுத்தி அடக்கியவர் யாரோ அவருக்கு நான் அருந்தவத்தால் பெற்ற என் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று அறிவிப்பு செய்கின்றார். திருநந்தி தேவர் அங்கே சுறாமீனாக அப்படி கடலில் இருக்கவும் அங்கையர்கண்ணி அம்மையார் ஆகிய மீனாட்சி அம்மையார் அந்த உமா பிராட்டியார் அந்த பரதவர் சேரியிலே இப்படி வளர்ந்து வரவும் இவர்களெல்லாம் இங்கே இருக்க மதுரையம்பதியிலே அஷ்டதிக் கஜங்களினால் தாங்கப்படுகின்ற விமானத்திலே எழுந்தருளியிருக்கின்ற சுந்தரேச பெருமானார் மீனவ குலப் பெண்ணாக வளர்ந்து வருகின்ற ஸ்ரீ மீனாட்சி அம்மையாரை திருமணம் செய்ய வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றினார். உயர்ந்த குலங்களும் தம்மை காட்டிலும் இழிந்த குலம் என்று கருதி வெறுக்கின்ற மீனவர்களினுடைய குலம், அந்த மீனவர் குலத்தில் உதித்த கன்னி பருவமுடையவளை திருமணம் முடிக்க வேண்டும் என்று எம்பெருமானே திருவுள்ளம் கொண்டார் என்றால் அவர்களுக்கு ஏற்றபடி ஒரு மீன் பிடிக்கும் வலைஞன் ஒரு மீனவம் உருவம் ஏற்றுத்தானே செல்ல வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டார். ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் எப்படி ஒரு மீனவராக திருவுருவம் எடுத்துக்கொண்டார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார். கரிய இருளை முகந்தால் போன்ற கச்சினை இறுக்கி அந்த கச்சோடு கட்டிய உடைவாளை கொண்டிருக்கின்றார் எம்பெருமான். தோளிலே வஸ்திரம் போர்த்து சிகையிலே தேன் சொரியும் நெய்தல் மாலை அணிந்து தேவர்களுக்கெல்லாம் மூத்த திருமாலும் பிரமனும் வேதங்களும் தேடிக் காணாமல் இளைக்க ஒரு மீனவர் உருவம் கொண்டு வலைஞனாக திருவுருவம் கொண்டார் எம்பெருமான். உலகங்கள் எல்லாவற்றையும் ஈன்றருளிய முதல்வியாராகிய அங்கையர்கண் அம்மையாரை சிறிதும் கிருபையில்லாதவர் போல மீனவர் குலத்திலே கன்னியாக உதிக்கும்படி எம்பெருமான் கோபித்த காரணம் என்னவோ, ஆனால் எந்நாளும் பழி என்ற ஒன்றே சேராத சாபத்திற்கு உட்படாத எம்பெருமானாரும் இப்பொழுது இந்த மீனவர் திருவுருவத்தை ஏற்க வேண்டி வந்ததே, மீனவ பெண்ணாக வளர்ந்து வரும் அம்மையாரை திருமணம் செய்ய வேண்டி வந்ததே. நன்றாக இருக்கின்றது திரு ஆலவாயில் எழுந்தருளியிருக்கின்ற எம் பெருமானாரின் செய்கை நன்று நன்று அழகாக இருக்கின்றது என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் மிக நயமாக இந்த இடத்திலே அருளுகின்றார். ஆன்மாக்களெல்லாம் உய்வு அடையும் பொருட்டு பராசக்தியே திருமேனியாக நின்ற தத் சிவம், அப்பராசக்தி மீனவர் தலைவர் திருமகளாகவும் தாம் ஒரு மீனவராகவும் வருவதற்கு காரணம் யாதோ யாம் சிறிதும் உணரவில்லை. எமது திரு ஆலவாய் அடிகள் செய்கை நன்று நன்று என்று அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். இது கவிக்கூற்றாக அமைகின்ற பகுதி. எம்பெருமான் ஒரு மீனவராக திருவுருவம் ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் தமது பெரிய சிவகணத் தலைவர்கள் தமக்கு தலைவராகிய சிவபெருமான் நெய்தல் நில வாழ்க்கையை மேற்கொள்கின்ற ஒரு மீனவர் வேடம் கொண்டு எழுந்து வர சிவகணத் தலைவர்களிலே மிக பெரிய தலைவராக இருக்கின்ற ஒரு சிவன் அடியார், ஒரு சிவகணத் தலைவர், அவர் நம்முடைய எம்பெருமானுக்கு உதவி செய்பவர் போல அவரும் ஒரு மீனவர் வேடம் ஏற்றுக்கொண்டு தமது தோளிலே வலை வீசுகின்ற தொழிலை உடையவர்கள் போல நல்ல வலையினை சுமந்து கொண்டு முதுகின் பின்பக்கத்திலே மீன் போடுகின்ற கூட்டையும் சுமந்து கொண்டு எம்பெருமானுக்கு பின்னே அந்த சிவகணத் தலைவரும் நடந்து வருகின்றார். இப்படி எம்பெருமானும் அந்த சிவகணத் தலைவரும் மீனவர் திருவுருவம் கொண்டு அந்த பெரிய கடற்கரை துறையிலே இருக்கின்ற அந்த பாக்கத்தை சென்று அடைந்து அருளுகின்றார்கள். களியின் இடத்தில் உள்ள கண்டற்காட்டையும் தாழையையும் இளஞ்சோலையையும் நெய்தல் மலரை சுழித்து அலைக்கும் கிடங்குகளையும் கடந்து சுஹ்ரென ஒலிக்கும் மடலை உடைய பனையானது வழியில் நின்று தலையில் சுமந்து ஒழுகும் மது அதனை வார்க்க வாய் திறந்து ஆம்பல்கள் குழிகளிலே மலரும் பொலிவு வாய்ந்த இளஞ்சோலை சூழ்ந்த அந்த கடற்கரை நகருக்கு வந்து அதன் பக்கத்திலே இருக்கின்ற மீனவர் சேரிக்கு எம்பெருமானும் அந்த சிவகணத் தலைவரும் சேர்ந்தருளினார்கள். பெரும் தகைமை உடைய அமுதை போன்ற உமாதேவியாரை கர்ப்பம் வாய்க்காமலே பெறாமல் பெற்றெடுத்த தவம் செய்த அரிய தவத்தை உடைய அந்த மீனவர் தலைவன் மீனவர் தலைவி இருவருமே இப்படி தங்கள் மீனவர் சேரிக்கு புதிதாக வந்த எம்பெருமானை பார்க்கின்றார்கள். மீனவர் திருவுருவம் கொண்டு வந்த காளை பருவத்தோடு தோற்றமளித்த எம்பெருமானை பார்க்கின்றார்கள், வியக்கின்றார்கள். அழகாக இருக்கின்ற நம்பியே, நீ யார் என்று மீனவர் தலைவன் கேட்கின்றார். சந்தம் அமைந்த நான்கு வேதங்களும் அளந்து தெளியாத ஒப்பில்லாத ஒரு திருவுருவம் கொண்டு தோன்றி வந்தருளிய எம்பெருமான் அந்த மீனவர் தலைவனிடம் கூறுகின்றார், யாம் மதுரையில் இருக்கின்றோம். மதுரையில் இருக்கின்ற வலைஞர்கள் மீனவர்களுக்கெல்லாம் பிதாவை போல காவல் பூண்டு சிறந்து விளங்குகின்ற ஒரு வலைஞர் குலபதியின் மேம்பட்ட புத்திரன் யான். படைத்தும் காத்தும் அழிக்கவும் வல்லவன் ஆவேன் யான் என்று எம்பெருமான் பதில் கூறுகின்றார். அதோடு எம்பெருமான் கூறுகின்றார், கடலில் இருக்கின்ற மீன் மட்டுமல்ல, வானத்திலே இருக்கின்ற மீன் ஆகிய நட்சத்திரங்களையும் வலை கொண்டு வீசி பிடிக்கும் வல்லவன் ஆவேன் என்று கூறியருளுகின்றார் மீனவர் திருவுருவத்திலே வந்த எம்பெருமான். இவன் வலைஞர் கோலம் கொண்டு வந்த ஒரு புருஷனோ, முன்பு கூறிய வார்த்தை ஒன்று இப்பொழுது கூறியது ஒன்று என்று இரண்டையும் சோதிப்போம் என்று கருதினார் மீனவர் குல தலைவன். அவர் சிவபெருமான் திருவடிக்கு தொண்டுபட்ட மனத்தை உடைய அந்த மீனவர் தலைவன் எம்பெருமானிடம் சொல்கின்றார், ஐயனே, மிகவும் நன்று. எங்களினுடைய இந்த கடல் பகுதியிலே ஒரு வலிமை வாய்ந்த மிகப்பெரிய மகர மீன், சுறாமீன் வடவாமுகாக்னியைப் போல ஒளிந்து கொண்டு கோபம் கொண்டு வசிக்கின்றது. தாங்கள் சென்று அதனை பிடித்து அடக்கினால் என்னுடைய புத்திரியை தங்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பேன் என்று மீனவர் தலைவன் கூறுகின்றார். சிங்க ஏற்றை போன்ற வலைஞர் உருக்கொண்டு வந்த சிவபெருமானார் காற்றைப் போல விரைந்து செல்லும் நடையினை உடைய படகின் மேலே உடனே பாய்ந்தார். சங்கினை வீசும் அலைகள் மேல் எழுந்து தடுக்க பரந்த கடலை கிழித்துச் சென்று தமது ஏவலாளான சிவகணத் தலைவனுடைய தோளின் மேலே மலை போல கிடந்த வலையினை வாங்கினார் எம்பெருமான். இவ்வாறு படகிலே ஆழ்கடலுக்குள் சென்று தம் ஏவலாளராகிய சிவ கணத்தவர் தோளிலே இருக்கின்ற மிகப்பெரிய வலையை வாங்கி நன்றாக குறிபார்த்து தமது திருமேனி திருகி நின்று அந்த மிகப்பெரிய வலையை வீசுகின்றார். மீனவர் உருக்கொண்டு வந்த சிவபெருமானார் விளிம்பில் பொருந்திய மணிகள் ஒளி வீச அந்த வலையானது எம்பெருமான் வீசிய விசையினால் வேகத்தினால் மேகத்தின் ஒலி போல கோஷித்து பரவியது. படத்தை விரித்து பெருமூச்செறிந்து சர்ப்பம் விழுங்க அந்த பாம்பின் வாயில் அகப்பட்ட மீனைப் போல எம்பெருமான் வீசிய அந்த மிகப்பெரிய வலையிலே கொடுந்தொழிலை உடைய அந்த சுறாமீன், அந்த மகர மீன் எம்பெருமான் வீசிய வலையிலே அகப்பட்டது. எம்பெருமான் இவ்வாறு கடலுக்கு நடுவே சென்று மீனவனாக திருவுருவம் கொண்டு வலை வீசிய அதனை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடி அருளுகின்றார்கள். அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி என்று போற்றித் திருஅகவலிலே பாடுகின்றார்கள். ஆரா அமுதாய் அலைக்கடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை என்று திருவாசகம் திரு அம்மானையிலே பாடி அருளுகின்றார்கள். மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவார் எம்பிரான் ஆவாரே என்றும், ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள்புணரும் உருவறிவார் எம்பிரானார் ஆவாரே என்று திருவாசகம் திருவார்த்தையிலும், மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே என்று திருவாசகம் திருப்படையாட்சியிலும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் எம்பெருமானாரின் இந்த செயலை பாராட்டி போற்றுகின்றார். குற்றத்தில் இருந்து நீங்கிய அடியவர்களின் பக்தி வலையில் அகப்படும் வலைஞர் கோமானாராகிய சிவபெருமானார் பக்தி வலையில் படுவோன் காண்க என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியதற்கு ஏற்ப அடியவர்களின் பக்தி வலையில் அகப்படும் எம்பெருமானார் வலைஞர் கோமானாராக மீனவர் திருவுருவம் கொண்டு தாவி வீசிய வலையில் அகப்பட்ட மீனை அந்த வலையை சுருக்கி இழுத்து கடலிலிருந்து கரையிலே போட்டார் அந்த சுறாமீனை, மகர மீனை. உடனே கரையிலே நிற்கின்ற மீனவர் கூட்டத்து மீனவர்கள் எல்லாரும் நெருங்கி வந்து ஆர்ப்பரித்தார்கள். மீனவர்கள் எல்லோரும் சந்தோஷப்படுகின்றார்கள். நம்முடைய மீனவர் தலைவர் எவ்வளவு முயன்றும் பிடிக்க முடியாத இந்த மீனை, இந்த அகப்படாத மீனை இந்த இளைஞன் ஒருவனே ஒரு முறை சென்று ஒரே வலை வீசி ஒரே முயற்சியிலே இழுத்து கொண்டு வந்து போட்டுவிட்டானே, நமது குலத்திற்குரிய கருணையை உடைய ஒப்பில்லாத தெய்வம் இவனே என்று மீனவர்கள் எல்லோரும் கொண்டாடினார்கள்.
தாழை சூழ்ந்த கடல் துறையை உடைய மீனவர் தலைவர் மகிழ்ச்சியில் திளைத்தார். பம்பை என்கின்ற வாத்தியம் ஒலித்தது. இது நெய்தல் நிலத்திற்குரிய வாத்தியம். மீனவ பெண்கள் எல்லாம் குரவை கூத்து ஆடுகின்றார்கள். படம் விரித்த அரவத்தை கச்சையாக உடைய மீனவர் உருக்கொண்டு வந்த உருவம் கொண்டு வந்த எம்பெருமானாருக்கு குங்கும மலரால் தொடுத்த மாலையை அணிந்த கூந்தலை உடைய தமது புத்திரியாராகிய உமாதேவியாரை திருமணம் செய்து கொடுத்தார் மீனவர் குலத் தலைவர். அந்த மீனவர் தலைவன் தம்முடைய அருமையான திருமகளாராகிய அந்த மீனவ கூட்டத்திலே மீனவ பெண் போல அதுவரை வளர்ந்து வந்த எம்பெருமாட்டியாரை மீனவர் திருவுருவம் கொண்டு வந்த எம்பெருமானாருக்கு மீனவர்களின் முறைப்படி திருமணம் செய்து கொடுத்தார். அப்படி திருமணம் கோலம் கொண்டருளிய மீனவர் தலைவரின் மருமகனாராக திகழ்ந்த எம்பெருமானும் ஒளிநிலை பெற்று ஓங்கும் வேல் போன்ற திருக்கண்களை உடைய உமாதேவியாரும் அந்த கணமே ஆகாசத்திலே ரிஷபத்தின் மேலே எழுந்தருளி தமக்குரிய அந்த ஸ்வரூபத்தினை மீனவர் தலைவனுக்கு காண்பித்து அருளினார்கள். தமக்குரிய அருளுருவாய் சகலீகரித்து தோன்றி அருளினார்கள் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும். அந்த பரந்த கடற்கரையிலே கிடந்த மகரமீனும் தன்னுடைய பழைய திருவுருவமாக வாய்ந்து திருநந்திதேவராக அங்கே தோன்றினார். இப்படி ஆகாசத்திலே ரிஷபத்தின் மேலே எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் அருள் காட்சி தர அவர்களின் அருகே திருநந்தி தேவரும் திருக்காட்சி தருகின்றார். அப்படி எம்பெருமானின் கிருபாநோக்கம் பெரும் தகுதியை உடைய மீனவர் தலைவன் எம்பெருமானையும் எம்பெருமாட்டியும் துதிக்கின்றார். எம்பெருமானின் கிருபாநோக்கம் பெற்றதால் கடற்துறையை உடைய அந்த வலைஞர் குலபதி, அந்த மீனவர் குல தலைவன் தன்னுடைய முற்பிறப்பில் உள்ள கண்மச்சார்பினால் கட்டுண்டு இந்த ஜனன இந்த பிறவியிலே இந்த மீனவராக வந்து தோன்றிய இந்த உடலுக்கு ஏற்றவாறு அமைந்த அந்த சிற்றறிவிலிருந்து நீங்கினார். அப்போதே உடனே மெய் உணர்வு உண்டானது. எம்பெருமானின் கிருபா கடாட்சத்தினால் சிற்றறிவு நீங்கப் பெற்று நல்வுணர்வாகிய மெய்யுணர்வு உதிக்கப் பெற்றார் மீனவர் குல தலைவன். தமது இச்சையால் வாக் மனாதீத கோச்சரமாகிய நிஷ்கல சிவம் ஆன்மாக்கள் பொருள் இயல்பு உணர்ந்து வீடு பேறு பெறுதல் பொருட்டு திருவருளை திருமேனியாக கொண்டு அருளுகின்றது. ஆணவ மலத்தில் கட்டுண்ட ஆன்மா அப்படிப்பட்ட எம்பெருமானின் திருவருள் நோக்கத்தினால் கன்ம மலம் நசிக்கப்பட்டு அம்மலத்தினின்று உடனே நீங்கும். கருணை நாட்டம் பெற்ற அதனாலே மேலை சார்பாகிய சிவச்சார்பினை அடைந்ததனால் சிற்றறிவு ஒழிந்து சிறு வாழ்க்கையாகிய இந்த பிறவி என்ற கடலிலேயிருந்து மீளும் திருவருள் உதயம் ஆவதால் நல்லறிவு தோன்ற அந்த சிவஞானத்தின் பயனாக, சிவஞானத்தின் பயன் என்பது சிவத்தை அனுபவிப்பது.
எனவே நல்லறிவு மெய்ஞானம் வாய்க்கப் பெற்ற மீனவர் தலைவனும் எம்பெருமானது பொலிவமைந்த வீரக்கண்டையை அணிந்த திருவடி எம்பெருமானின் திருவடிகளை வணங்குகின்றார் மீனவர் தலைவன். வணங்கி எம்பெருமானிடம் பெருகிய அன்பு உருகவே எம்பெருமானிடம் இந்த வார்த்தைகளை விண்ணப்பிக்கின்றார் அந்த மீனவர் தலைவன். பெருமானே, கண்ணோட்டம் சிறிதும் இல்லாத இழிந்த சரீரத்தை எடுத்து உழலும் அறிவு இல்லாத என்னை இப்பொழுது காப்பதற்காக என்னைப் போலவே என் குல வடிவமான மீனவர் வடிவம் கொண்டு வந்தருளிய தர்மஸ்வரூபத்தை அடியேன் வந்திக்கின்றேன். செந்நிறத்தை வீசும் பவளம் போன்ற சிவந்த திருவாயை உடைய எனது புத்திரியாரை திருமணம் புணர்ந்து எனது ஆணவ மலச் சிமிழ்ப்பு நீங்க வெள்ளிய ரிஷப ஊர்தியின் மேல் நின்று காட்சி தந்தருளிய திருவருளையே வந்திக்க கடவேன். அடியார் இதயமே தமக்கு திருக்கோயிலாக கொண்டருளிய பெருமானார் திருவடியை இவ்வாறு துதித்து நிற்கின்ற மீனவர் தலைவனை நோக்கி எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருள் அருளுகின்றது, திருவார்த்தை கூறுகின்றது. மீனவர் தலைவனே, பல நாட்கள் பிள்ளையில்லாமையால் நீ வருந்தும் வருத்தத்தை பார்த்து நம்மினின்றும் எப்போது பிரியாத நம்மின் அபிநாசக்தியாகிய பாகம் பிரியாளாகிய உமாதேவியாரை நாம் உனக்கு திருமகளாகத் தந்து வேத ஆகமங்களில் கூறிய நல் விதிப்படியே திருமணமும் முடித்தோ. இனி இந்த நில உலகத்திலே நீ குபேரனைப் போல பெரும் போகத்தில் அழுந்தியிருந்து பின்னர் நமது சிவலோகத்தை அடைவாய் என்று சிவபெருமான் அருளிச் செய்தார். இந்த நெய்தல் நிலத் தலைவன் தனது புத்திரியாரை இறைவனாருக்கு திருமணம் முடித்து கொடுக்கின்ற பெரும் பேற்றை பெற்றானே, அப்படிப்பட்ட நெய்தல் நிலத் தலைவனுக்கு இவ்வாறு தண்ணிய திருவருள் சுரந்து அருளிய தர்மஸ்வரூபமாகிய ரிஷபத்திலே எழுந்தருளிய எம்பெருமான் அந்த கணம் விண்ணில் நின்ற சிவபெருமானார் உமாதேவியாரோடும் வேத்திரப்படையை ஏந்திய நந்தியம்பெருமானோடும் அந்த இடத்திலிருந்து மறைந்து அருளினார். உள்ளத்தில் நிறைந்த மெய்யன்பர்களோடு எம்பெருமான் திரு உத்தரகோசமங்கை என்ற திருத்தலத்திற்கு சென்று அருளினார். இந்த உத்தரகோசமங்கை என்ற திருத்தலத்திலே எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் திருநந்தி தேவரோடும் உண்மை அடியார்களோடும் எழுந்தருளுகின்றனர். அந்த உத்தரகோசமங்கையிலே எம்பெருமாட்டி எம்பெருமானின் திருவடிகளை வணங்கி விண்ணப்பிக்கின்றார். முன்பு திரு ஆலவாயில் தமக்கு உபதேசம் செய்து அருளிய அந்த வேத ஆகம ரகசியத்தை தற்பொழுது உபதேசிக்க வேண்டும் என்று எம்பெருமாட்டி விண்ணப்பித்து நிற்கின்றாள். எம்பெருமாட்டியானவர் இறைவனின் திருவடியை இவ்வாறு வணங்கி விண்ணப்பிக்கின்றார். அனாதி முத்த நித்தராகிய பெருமானார் திரு உத்தரகோசமங்கை தலத்திலே எழுந்தருளி பழமையாக இருக்கின்ற நான்கு வேதங்களும் வணங்கும் தமது திருவடியை வணங்கி விண்ணப்பித்து நிற்கின்ற எம்பெருமாட்டிக்கு முன்பு திரு ஆலவாயில் உபதேசிக்கத் தொடங்கி இடையிலே இவ்வளவு பெரிய திருவரலாறு நிகழ்ந்த இவையெல்லாம் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் நடித்த இந்த நாடகமெல்லாம் இங்கே வந்து சேர முன்பு செய்யத் தொடங்கிய அந்த உபதேசத்தை இப்பொழுது திரு உத்தரகோசமங்கையிலே சிவபெருமான் எம்பெருமாட்டிக்கு உபதேசம் செய்கின்றார். எம்பெருமானின் இடபாகத்திலே இருந்த எம்பெருமாட்டியார் கேட்கும்படி எம்பெருமானானவர் வேத பயன்களையெல்லாம் ஒரு சேர திரட்டி கடலில் தோன்றிய பெருமை வாய்ந்த அமுதத்தை புகட்டுவது போல எம்பெருமாட்டிக்கு அந்த உபதேசங்களையெல்லாம் செய்தருளினார். அதனாலேயே இந்த திருத்தலத்திற்கு திரு உத்தர கோச மங்கை என்று திருநாமம் வாய்க்கப் பெற்றது. அதோடு மட்டுமல்ல, அப்பொழுது திரு உத்தரகோச மங்கையிலே சிவபெருமானிடம் பேரன்பு கொண்ட 60,000 சிவனடியார்களுக்கும் சிவயோகிகளுக்கும் சிவபெருமான் வேதப் பொருளை உபதேசித்து அருளி அவர்களினுடைய பற்றினை ஒழித்து வீடு பேற்றை அருளினார். திரு உத்தரகோச மங்கையிலே இருக்கின்ற இந்த 60,000 சிவனடியார்களுக்கும் மோட்சம் கொடுக்க வேண்டும் என்ற திருவுள்ளம் பற்றியே இவ்வளவு பெரிய நீண்ட திருவிளையாடலை எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் திருநந்தியம்பெருமானும் நடத்தினர் என்பது ஆன்றோர்களின் திருவுள்ளம். ஆன்றோர்கள் நமக்கு அருளிச் செய்கின்ற உண்மை. இந்த கடல் சூழ்ந்த நில உலகை காப்பதற்காக மகுடம் சூடி சௌந்தர பாண்டியன் என்று திருநாமம் கொண்டு செங்கோல் செலுத்திய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் உத்தரகோசமங்கையிலே உமாதேவியாருக்கு உபதேசித்தருளிய அதே வேளையில் தமது அனுக்ஞையால் அங்கே இருந்த அன்பில் சிறந்தவர்களாகிய அடியவர்களாகிய அந்த சிவயோகிகர்கள் 60,000 பேருக்கும் உபதேசித்து அருளி ஆணவ மலமாகிய வெய்ய கடலினை கடக்கச் செய்து என்றும் ஒருபடித்தாய் நிலை பெற்ற ஞானானந்தத்தை விளைக்கும் முக்தி நிலை தந்தருளி ஆட்கொண்டார். அதன் பின்னர் அங்கையர்கண் அம்மை ஸ்ரீ மீனாட்சி தேவியாரோடு ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திரு ஆலவாயாகிய மதுரையம்பதிக்கு தம்முடைய யதாஸ்தானத்திற்கு எழுந்தருளினார் என்று இவ்வாறு வலை வீசின படலம் நிறைவடைகின்றது. இனி திருவிளையாடல் புராணத்தின் மிக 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 முக்கியமான திருச்சரிதம் அது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய அற்புத திருச்சரிதம். இனி அடுத்து வருகின்ற 4 படலங்கள் வலை வீசின படலத்திற்கு அடுத்தபடியாக வருகின்ற 58வது படலம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம். 59வது படலம் நரி பரியாக்கிய படலம். 60வது படலம் பரி நரியாக்கிய படலம். 61வது படலம் மண் சுமந்த படலம் என்று இனி வருகின்ற இந்த 4 படலங்களிலே சைவ சமயத்தின் சமயாச்சாரியார்களுள் 4 சமயாச்சாரியார்களுள் ஒருவராக திகழ்கின்ற எம்பிரான் ஆளுடைய அடிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய அற்புத திருச்சரிதத்தை நமக்கு அருளுகின்ற படலங்களாக அமைகின்றன. திருவிளையாடல் புராணத்தின் படலங்களிலெல்லாம் மிக மிக முக்கியமான படலங்கள் ஸ்ரீமத் வாதவூரடிகளாகிய மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை கூறுகின்ற அடுத்து வருகின்ற படலங்கள். சைவ திருமுறைகள் 12இலே 8வது திருமுறையாக அமைகின்ற திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் என்ற அருள் பணுவல்களை நமக்கு அருளிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு, அதனை கேட்பதும் படிப்பதும் சிந்திப்பதுமே சைவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தவம். எனவே அப்படிப்பட்ட திருவரலாறு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் ஸ்ரீ வாதபுரீஸ்வரரினுடைய திருவரலாறு என்பதனை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இதற்கு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் பொன்னார் திருவடிகள் நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்திலே பிரார்த்தித்து, இனி தொடர்ந்து 58வது வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.